அனைவருக்கும் வணக்கம். எங்களது Spiritually Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாசு தேவநல்லூர் அருகே உள்ள நெல் கட்டும் செவலில் வெள்ளையர்களை எதிர்த்து முதன் முதலாக குரல் கொடுத்த மாமன்னர் புலித்தேவரை பற்றி அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவருடைய மருமகனான ராம பாண்டியன் சக்தி வாய்ந்த சித்தராக மாறியது எப்படி? ராம பாண்டியன் ஜீவ சமாதி கோவிலின் சக்தி வாய்ந்த ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? மாமன்னர் புலித்தேவரின் மனைவி கயல் கன்னி நாச்சியார். இவர்களின் ஒரே மகள் கோமதி முத்து நாச்சியார். புலித்தேவரின் உடன் பிறந்த சகோதரி செண்பக வல்லி நாச்சியார். செண்பக வல்லி நாச்சியார்க்கும் சவுளத்தேவருக்கும் மார்கழி 1735ஆம் ஆண்டு பிறந்தவர்தான் ராமபாண்டியன். புலித்தேவரின் ஒரே மகளான கோமதி முத்து நாச்சியார் ராமபாண்டியனை திருமணம் செய்ய வேண்டும் என்று தவம் செய்தாள். ராமபாண்டியன் மனம் இறங்கி 1758ஆம் ஆண்டு திருமணம் செய்தார். பிறகு அவருக்கு முடிசூட்டப்பட்டு 22 கிராமங்களை ஆட்சி செய்தார். மக்களை சீர்திருத்தம் செய்து வழி நடத்தி சிறப்பாக 5 ஆண்டு காலம் ஆட்சி செய்து கொண்டு இருந்தார். தம்பதிகளின் 5 வருட இல்லற வாழ்க்கையில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அதுவும் கொடி சுற்றி பிறந்தது. கொடி சுற்றி பிறந்த குழந்தை குடும்பத்திற்கு ஆகாது, குறிப்பாக தாய் மாமனுக்கு ஆகாது என்று அரண்மனை ஜோதிடர்கள் கூறினார்கள். குழந்தை பிறந்து குழந்தைக்கு அமுது கொடுக்காமலும் கவனிக்காமல் விட்டுவிட்டார் கோமதி முத்து நாச்சியார். குழந்தை இறந்துவிட்டது. மிகவும் கவலைப்பட்டார் ராமர் பாண்டியன். அவரால் நிம்மதியாக அரண்மனையில் வாழ முடியவில்லை. ஒருநாள் ராம பாண்டியனுக்கு மானிட வாழ்க்கை பிடிக்கவில்லை. மக்களை உழுதவன் காணியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார். திருச்செந்தூர் முருகனுக்கு உதய மார்த்தாண்ட பூஜைக்கு சுமார் 468 ஏக்கர் நிலத்தை எழுதி வைத்துவிட்டு 1763ஆம் ஆண்டு திருவாடுதுறை புறப்பட்டார். அங்கு கைலாய கம்பழி சட்டை முனி நாயனார் என்ற சித்தரை சந்தித்தார். அந்த சித்தர் திருவாவடுதுறையிலிருந்து பூம்பல்லாக்கு ராம பாண்டியனை அனுப்பி வைத்தார். ராமபாண்டியன் அவர்கள் அங்கு போய் சேர்ந்தவுடன் உன்னுடைய இனம் என்னவென்று கேட்டார். கைலாய கம்பழி சட்டை முனி நாயனார், நான் உன்னை பற்றி நன்கு தெரிந்து கொண்டேன், உன்னை பற்றி தெரியும் என்று சொல்லி ராமபாண்டியனுக்கு சித்த வழி உபதேசம் கொடுத்தார்.
ராம பாண்டியன் தன் கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்திருந்தார். பின்பு 12 ஆண்டுகள் சித்தர் வாழ்க்கையில் இருந்து கொண்டு அனைத்து விதமான ஆன்மீக சக்திகளையும் எளிதாக தெரிந்து கொண்டார். 1775ஆம் ஆண்டு கைலாய கம்பழி சட்டை முனி நாயனார் திடீரென ராம பாண்டியனை அழைத்து, நீ போய் மீதமுள்ள ஆட்சியம் நடத்திவிட்டு நிட்சப நதிக்கரைக்கு வந்துவிடு, உன் எல்லைக்குள் 3 ஆறுகள் சந்திக்கும் என்று சொன்னார். உடனே ராமபாண்டியன் நெல் கட்டும் செவல் வந்து மறுபடியும் 5 வருட ஆட்சி செய்தார். ராஜ ரிஷி ராமபாண்டியன் அவர்கள் மடத்தில் இருந்து அரண்மனைக்கு செல்லும் போது பல அற்புதங்களை செய்ய ஆரம்பித்தார். செல்லும் வழியில் பல்லக்கு தூக்கிகளுக்கு திடீரென தாகம் எடுத்தது. உடனே அவர்கள் பல்லக்கை நிறுத்த ஒரு இடம் தேடினர். ஆனால் ராமபாண்டியனோ, நீங்கள் தைரியமாகச் செல்லுங்கள், இந்த பல்லக்கு அந்தரத்தில் அப்படியே நிற்கும் என்று கூறினார். அவர்களும் உடனே பல்லக்கை அப்படியே விட்டு விட்டுச் சென்றனர். பல்லக்கு அப்படியே அந்தரத்தில் பறந்தது. பின் அவர்கள் 4 பேரும் தண்ணீர் குடிக்க அருகில் உள்ள கிணற்றுக்குச் சென்றனர். அங்கு சில மந்திரம் தெரிந்த பெண் ஒருத்தி பல்லக்கு அந்தரத்தில் பறப்பதை பார்த்தாள். யாரோ ஒருவர் தன் எல்லைக்குள் வந்து மாய வித்தை காட்டுகிறாரே என்று நினைத்து தானும் பதிலுக்கு மாய வித்தை காட்ட ஆரம்பித்தாள். இதனால் பல்லக்கு தூக்கிய 4 பேரின் கையும் தண்ணீரை குடித்த போது அப்படியே ஒட்டிக்கொண்டது. கைகளை எடுக்க முடியவில்லை. உடனே ராமபாண்டியனை நோக்கி ஓடி வந்தனர். ராமபாண்டியன் சிறிது கோபத்துடன் தனது கையில் இருந்த ஒரு கடத்தினை எடுத்து தனது ஆன்மீக தவ வலிமையை உடனே செய்து காட்டினார். உடனே சூறாவளி போன்று பலத்த காற்று அடித்தது. அந்த காற்று அந்த பெண்ணை தரையில் நிற்க விடாமல் தூக்கியது. இதனால் மிகவும் அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் மந்திரவாதி ராமபாண்டியனிடம் வணங்கி மன்னிப்பு கேட்டு அந்த 4 பேரின் கையை பிரித்து எடுத்துவிட்டார். இதனால் திருவாவடுதுறையில் இவருக்கு ராஜ ரிஷி என்று பெயர் பெற்ற ராமர் பாண்டியன் என்ற பெயரும் மக்கள் மத்தியிலும் உண்டு. அதன் பிறகு 1780ஆம் ஆண்டு நிட்சப நதிக்கரை 3 ஆறுகள் கூடும் இடத்திற்கு வந்து பூமா தேவியை வணங்கினார். கிழக்கு நோக்கி உட்கார்ந்து பத்மாசனம் போட்டு 1781ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி கேட்டை நட்சத்திரம் அன்று ஜீவ சமாதி ஆனார் ராமபாண்டியன்.
ராம பாண்டியன் சமாதியில் சுமார் 6 அடி உயரத்தில் ஒரு புற்று உள்ளது. அந்த புற்றில் முகம் போன்ற அமைப்பு உள்ளது. இந்த புற்று மண் எல்லா விதமான நோய்களையும் குணப்படுத்தும் என்பது ஊர் மக்களின் முக்கிய நம்பிக்கையாக இருக்கிறது. ராம பாண்டியன் ஜீவசமாதி உயிரோட்டம் கொண்ட அதிசய ஜீவசமாதி. இதனால்தான் இந்த புற்று மிக வேகமாக வளர்கிறது. இதன் வளர்ச்சியை யாராலும் கட்டுப்படுத்த முடியவில்லை. எனவே புற்றில் சில ஈரத்துணியை நனைத்து போட்டு புற்றின் வளர்ச்சியை கட்டுப்படுத்த முயற்சி செய்தனர். ஆனாலும் முடியவில்லை. இறுதியில் ராமர் பாண்டியனிடம் விரும்பி வேண்டி தலையில் ஒரு கவசம் ஒன்றினை வைத்தார்கள். ஓரளவு புற்றின் வளர்ச்சி தடைப்பட்டது. ஆனால் அவர் வழங்கும் ஆசியை யாரும் கட்டுப்படுத்த முடியவில்லை. நீங்கள் இந்த ராம பாண்டியன் ஜீவசமாதிக்கு வர நினைத்தால் தென்காசி மாவட்டம் கரிவலம் வந்த நல்லூர் பனை ஊர் செல்லும் வழியில் நெல் கட்டும் செவல் சாலையில் நிட்சோப நதிக்கரையில் ராமர் பாண்டியன் ஜீவசமாதி கோவில் உள்ளது. கரிவலம் வந்த நல்லூரில் இருந்து பஸ் வசதி மற்றும் ஆட்டோ வசதி உள்ளது. இந்த கோவிலின் நடை எப்போதும் திறந்தே இருக்கும். தீராத நோய் நொடி என்று மருத்துவர்களால் கைவிடப்பட்டவர்கள் கூட ராம பாண்டியன் ஜீவசமாதி கோவிலுக்கு வந்து தங்கியிருந்து நோய் குணமாகி செல்லும் அதிசயம் இன்றும் நடந்து கொண்டு இருக்கிறது. இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனே தெரிந்து கொள்ள எங்களது Spiritually Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.